JUNGA KERALA LOTTERY கெஸிங்கில் நாம் இன்றைக்கி பார்க்க போகலாம். ஸோ நம்ம பார்க்க போகிற கம்பெனி 37 தனலட்சுமி புதன்கிழமைக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ 37 தனலட்சுமி புதன்கிழமைக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். So welcome back to Junga Kerala lottery. ஓகேங்களா? ஸோ நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? ஸோ ஒரு அருமையான வெற்றி நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து வெற்றியே வரலங்கிற நண்பர்கள் ஸோ நம்மளுடைய சேனலை இந்த 1 வீக்காக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி நம்மளை ரொம்ப கேவலப்படுத்தினவங்க, நம்மளை ரொம்ப உதாசனப்படுத்தினவங்க எல்லாத்துக்கும் பதிலடி வந்து வீடியோவில் வரிசையாக கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் நம்மளை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ KLDR book பண்ணுற நண்பர்கள் 90 87 78 99 07. ஓகேங்களா? கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டியருக்கான லாஸ்ட் டைம் 12:55, 5:55, 7:55. ஓகேங்களா? ஸோ வின்னிங் அமௌண்ட்டு 8 PMக்கு மேலே. நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளுடைய சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. ஸோ அதே மாதிரி நம்ம ஜுங்கா மூலியமாக போகிறவங்க ஜுங்கா கேரளா லாட்ரின்னு சொல்லி ஒரு டைப் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ டீட்டெயில்ஸ் கொடுப்பாரு. ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா? நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஓகேங்களா? ஸோ நம்ம எடுக்கக்கூடிய மெத்தேடு வாரச்சாட்டு, மாதச்சாட்டு, வருடச்சாட்டு, தினச்சாட்டு. ஓகேங்களா? இந்த மாதிரி சார்ட்டை வச்சு தான் கொடுப்போம். ஸோ அந்த சார்ட்லுங்கிற மெத்தேடில் கண்டிப்பாக நமக்கு ஒரு ரீச் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கெஸிங் நல்ல ப்ரிடிக்ஷன் கிடைக்கும். ஓகேங்களா? சரி வாங்க, நேற்று என்ன ரிசல்ட்டு 20ஆம் தேதிக்குங்கிறத பார்ப்போம். 549 137. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன கொடுத்தோங்கிறத பார்ப்போம். ஸோ 503க்கு ஆல் போர்டு 7. ஓகேங்களா? ஆல் போர்டு 7. வருட சார்ட்டில் நமக்கு எந்த கெஸிங்கும் கிடைக்கல. மாத சார்ட்டில் நம்ம கொடுத்த கெஸிங்கு பக்காவாக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ ஆனால் நாம் கொஞ்சம் அவசரம் மாற்றி கொடுத்துட்டோம். ஓகேங்களா? 53 63 73. ஓகேங்களா? அது என்ன ஆச்சுன்னா 37ஆக திரும்பிருச்சு. ஸோ 53 63க்கு இந்த 3 அப்படியே கீழே வந்துருச்சு, இந்த 7 இங்கே வந்துருச்சு. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தடு மாறிடுச்சு. அதனால தான் நமக்கு அப்பயுமே இங்கே நம்ம 73 கொடுத்துருக்கோம், பட் மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஆல் போர்டு 7 கொடுக்குற போர்டில், ஆல் போர்டில் எந்த நீங்கள் யூடியூப்பில் கூட கெஸ்ஸிங் எடுத்து பாருங்கள், ஆல் போர்டில் ஒரு நம்பர் கொடுத்து யாருமே வீடியோ போட மாட்டாங்க. என்ன மாதிரி வீடியோ யாராவது போட்டு வெற்றி வருதுன்னு காட்டினாங்கன்னா எனக்கு நீங்கள் வீடியோ டேக் பண்ணி கூட அனுப்பலாம். ஸோ கமெண்டில் கூட நீங்கள் பதிவிடுங்க, இந்த மாதிரி கெஸ்ஸிங் யார் போடுறாங்க. ஓகேங்களா? 73 03 79 97. ஓகேங்களா? இந்த 73 எப்பயுமே திருப்பி நான் 37 தான் போடுவேன். ஸோ நேற்று 0வுக்கு ஒரு வாய்ப்புங்கிறதுனால தான் 03ன்னு போட்டேன்.
மிஸ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதில் தான் நம்ம பண்ணுற மிஸ்டேக். எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை அப்படியே கச்சிதமாக போட்டிருந்தா எல்லாருமே வெற்றி பெற்றிருக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெற்றி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஒரு 360 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நமக்கு ஒரு 1000 ரூபா இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லா நாளும் நமக்கு கிடைக்கிற வெற்றி தான் நமக்கு பெருசு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அதுக்கு முதல் நாளும் 628க்கும் ஃபுல் வின் எடுத்தோம், அப்பயும் மாற்றி கொடுத்தோம். அப்பயும் நம்ம ஆல் போர்டில் 6 68 86 ஒரே சைடு ஒரே நம்பர் தான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், என்னுடைய மெம்பர்ஷிப் நண்பர்களுக்கு தெரியும். நான் கொடுக்குற நம்பரு சிங்கிள் ஷாட்டில் இப்படி நான் யாராவது கொடுத்து வெற்றி வருதா இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மளுடைய கெஸ்ஸிங்குடைய பேட்டர்ன் உங்களுக்கு புரியும் நண்பர்களே. ஓகேங்களா? மற்றவங்க மாதிரி சீட்டிங் பண்ணியோ அல்லது கெஸ்ஸிங்கு ஃப்ராடு பண்ணியோ நம்ம கொடுக்குறதில்ல. நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் பெஸ்ட்டாக இருக்கணும், அது மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிற அளவுக்கு தான் நான் கொடுப்பேன். ஓகேங்களா? சரி வாங்க இப்போ இன்றைக்கி கெஸ்ஸிங்க்கு போகலாம். ஓகேங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க இயர்லி வாட்ஸ்அப்பில் 10 17 திரும்ப 10, அதாவது 610 817 910. ஓகேங்களா? இப்போ இந்த 9 1 4 கண்டிப்பாக. ஓகேங்களா? 4 கெஸ்ஸிங்கில் இருக்குது. ஸோ மறந்துடாதீங்க நண்பர்களே, கண்டிப்பாக 4 இருக்குது. சிங்கிள் ஷாட்டில் நமக்கு 4 இருக்குது. இயர்லி சார்ட்டுக்கு போகலாம். ஓகேங்களா? 774, அடுத்து 09. ஸோ இந்த 47, அடுத்து 08. ஸோ அடுத்து நமக்கு இங்கே 73 இருக்குது. ஸோ இங்கே 77 அடித்தாச்சு. அடுத்து 73 37 நமக்கு வந்துருச்சு. ஸோ அடுத்து 4 5 இருக்குது. ஓகேங்களா? 4 5 இருக்குது. ஸோ 4 5 இருக்கும்போது நமக்கு அந்த பேட்டர்னில் வராது. அது என்ன பேட்டர்னில் வரும் அப்படின்னா இந்த டெய்லி சார்ட்டில் இங்கே கொடுக்குறோம் பாருங்கள். இந்த 421க்கு அப்புறம் 628. ஸோ அதுக்கப்புறம் 137. ஸோ இந்த சார்ட்டில் இங்கே அடித்த பிசி 59 வேறு எங்கேயுமே நான் வரல. 49 வந்திருக்கு, 46 வந்திருக்கு, 69 வந்திருக்கு, இது வரல. அதே மாதிரி 92க்கு 29, 39 தான் வந்திருக்கு, 49 திரும்ப வந்திருக்கு, 28 வந்திருக்கு. ஸோ அதுவும் திரும்ப வரல. அதே மாதிரி 52க்கு 25. ஸோ உடனே திருப்பிட்டான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டேவில் உடனே திருப்பிட்டான். அது இல்லாமல் அது திருப்பிட்டாங்களா? இப்போ என்ன நம்மளுடைய கெஸ்ஸிங் அப்படின்னா இந்த 37மே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்தது வந்து 73 வந்து பிசி அடிச்சிருக்கு. ஓகேங்களா? 39 35 735 464 024 699. இந்த 53 நமக்கு திரும்ப அடிக்கக்கூடிய கெஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு இந்த பேட்டர்னில் வரிசையாக வரக்கூடிய நம்பரில் வரிசையாக நமக்கு மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப வரக்கூடிய கெஸ்ஸிங்கு தான் வருது. ஸோ அதை வச்சு நம்ம எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கில் தான் நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? 82க்கு இந்த 28, அடுத்தது 17. அந்த 17க்கான கெஸ்ஸிங்கில் இப்போ நமக்கு ஏசியில் 17 வந்துருச்சு. ஓகேங்களா? அடுத்து 825 இருக்குது. ஸோ அப்படி நம்ம கணக்கு பார்க்கும்போது ஆல் போர்டில் நமக்கு 9 மெயினாக வரத்துக்கு 9ம் 4ம் வரணும். அது கூட 5 வந்து நமக்கு இன்னும் திரும்பலை. ஸோ பிசியில் 95க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பிசியில் 95 இன்னும் அடிக்கலை. ஸோ 25 45 35 திரும்பவும் 45. ஓகேங்களா? இந்த மாதிரி கெஸ்ஸிங்கு இன்னும் நமக்கு 95 வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ நமக்கு ஆல் போர்டில் 4 சிங்கிளு. ஸோ 49 94 59 95. ஸோ இது ரிட்டன் நம்பருங்கிறதுனால நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது ரிட்டன் நம்பரு வருங்கிறதுனால கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஏபிசிலையும் சரி நமக்கு 37ங்கிற நம்பருக்கு 137க்கு இந்த 6 2 8 1 3 7. ஓகேங்களா? 8க்கு 7, 2க்கு 3, அதுக்கு முன்னாடி 2. ஸோ அப்போ இதுக்கு 9 வந்தது அப்படின்னா இங்கே 8 7 5, இந்த 1க்கு 4. ஓகேங்களா? அப்போ 495 அல்லது 595 டபுள்ஸ். ஓகேங்களா? இந்த சப்ஜெக்டில் வரும். ஸோ இது மிஸ் ஆகுது அப்படின்னா 349 894. ஸோ இது ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? ஸோ நான் கொடுக்குறது சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ அது உங்களுக்கு புரியும். 84 95 55 95. ஸோ இதை முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு இதில் ஒரு வின்னிங் இருக்குது. ஆல் போர்டில் 4 9 5. ஓகேங்களா? எனி ஒன் போர்டு பாஸ் ஆகும்.
ஓகேங்களா? எனி ஒன் போர்டு கன்ஃபார்ம் நமக்கு பாஸ் ஆகும். ஸோ இந்த கெஸ்ஸிங் மெத்தடில் தான் நம்மளுடைய வெற்றி இருக்குது. ஸோ நம்மளுடைய கெஸ்ஸிங் பிடிச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஸோ தொடர்ந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. நல்லது ஒரு வெற்றி கொடுக்கணும். நல்லது ஒரு வந்து தொடர்ந்து நம்மளுடைய வெற்றி போயிட்டே இருக்கணும். இன்னும் 9 நாள் இருக்குது இந்த மந்த்து முடியறதுக்கு. அதனால் நம்மளுடைய கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஓகேங்களா? மீண்டும் நல்லது ஒரு வெற்றியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பா.